எல்லாருக்கும் வணக்கம். John Louis நினைவு பள்ளிக்கு உங்களை அன்பா வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம நம்மள சுத்தி இருக்கிற செடிகளோட ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான, நாம யாருமே ஊகிச்சு பார்க்க முடியாத காதல் கதைகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம்.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? செடி கொடிகள்லாம் ரொம்ப அமைதியா சாதுவா இருக்குன்னு நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா உண்மை அது இல்ல. அதுக்குள்ள காதல், போட்டி, பொறாம, தந்திரம்னு ஒரு பெரிய சீரியலே ஓடிட்டு இருக்கு. வாங்க, அந்த ரகசிய உலகத்துக்குள்ள நாமளும் ஒரு எட்டி பார்த்துட்டு வருவோம்.
சரி, முதல்ல தாவரங்கள் எப்படி தன்னோட அடுத்த ஜெனரேஷனை உருவாக்குதுன்னு பார்க்கலாம். இதுல ரெண்டு முக்கியமான வழிகள் இருக்கு. ஒன்னு பாலிலா இனப்பெருக்கம், இங்கிலீஷ்ல ஏசெக்சுவல் ரீப்ரொடக்ஷன். இது ரொம்ப சிம்பிள். ஒரு செடி தன்னைத்தானே ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுக்கிற மாதிரி தான். அதோட வேர், தண்டு இல்ல இலையில இருந்தே ஒரு புது செடி முளைச்சு வந்துடும். இன்னொன்னு தான் நம்ம கதைக்கு ரொம்ப முக்கியம். அது பாலின இனப்பெருக்கம், அதாவது செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன். இது கொஞ்சம் சுவாரஸ்யமானது. விதைகள் மூலமா ரெண்டு செடிகள் சேர்ந்து ஒரு புது தனித்துவமான செடியை உருவாக்குறது.
அப்போ இந்த செக்ஸுவல் ரீப்ரொடக்ஷன்ல ஹீரோ யாரு தெரியுமா? அது நம்ம மலர் தான், அதாவது அ ஃப்ளார். சொல்லப்போனா ஒரு செடியோட இனப்பெருக்க உறுப்பே இந்த பூதான். இதுதான் தாவர உலகத்தோட காதல் விளையாட்டு நடக்கிற ஒரு பிரம்மாண்டமான ஸ்டேஜ்.
ஒரு பூவுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு நாலு முக்கியமான கருவிகள் இருக்கு. முதல்ல புள்ளி வட்டம், அதாவது சேப்பல். இது ஒரு பாடி கார்டு மாதிரி. பூ மொட்டா இருக்கும்போது அதை பத்திரமா பாதுகாக்கும். ரெண்டாவது அல்லி வட்டம், அதாவது பெட்டல். இதுதான் அந்த பூவோட கலர்ஃபுல்லான அட்ராக்டிவான ட்ரெஸ். தேனி, வண்ணத்து பூச்சி எல்லாம் இங்க வான்னு கூப்பிடுறதுக்காகவே இந்த பளிச்சு உடை. மூணாவதா மகரந்தத்தாள் வட்டம், இங்கிலீஷ்ல ஆண்ட்ரோயிஷம். இதுதான் பூவோட ஆண் பாகம். ஒரு பாய் பேண்ட் மாதிரி நினைச்சுக்கோங்க. இதுக்குள்ள மகரந்தத்தாள், ஸ்டேமன், மகரந்த பை, ஆந்தர், அப்புறம் மகரந்த தூள், போலன் எல்லாம் இருக்கும். கடைசியா சூலக வட்டம், அதாவது கைனோஷியம். இதுதான் நம்ம ஹீரோயின், ஒரு ராணி மாதிரி. இதுல சூலகப்பை, ஓவரி, சூலக தண்டு, ஸ்டைல் மற்றும் சூலக முடி, ஸ்டிக்மா இருக்கும். இந்த பெட்டல்ஸ், அதாவது அல்லி வட்டம் ஏன் இவ்ளோ கலர்ஃபுல்லா இருக்குன்னு யோசிச்சிருக்கீங்களா? அது சும்மா அழகுக்கு இல்ல, அது பூச்சிகளுக்கு கொடுக்கற ஒரு பெரிய விளம்பரம். இங்கே தேன் இருக்கு, வாங்கன்னு கூப்பிடுற ஒரு டிஜிட்டல் போர்டு மாதிரி. இதுக்கு காரணம் ஆந்தோசயனின் அப்படிங்கிற நிறமி தான் சிவப்பு, நீல நிறங்களையும் கேரோட்டினாய்டுகள் மஞ்சள், ஆரஞ்சு நிறங்களையும் கொடுக்குது. இதுதான் அந்த கலர்ஃபுல் அட்வர்டைஸ்மெண்ட்டோட சீக்ரெட். இப்ப பூக்கள்ல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. சில பூக்கள்ல ஆண் பாகம் மட்டும் இருக்கும், இல்லைன்னா பெண் பாகம் மட்டும் இருக்கும். அதுக்கு பேரு ஒருபால் மலர்கள், அதாவது யூனிசெக்சுவல் ஃப்ளவர்ஸ். உதாரணத்துக்கு பப்பாளி, வெள்ளரிக்காய் எல்லாம் இந்த வகைதான். ஆனா சில பூக்கள்ல ஆண் பெண் ரெண்டு பாகமுமே ஒன்னாவே இருக்கும். அதுக்கு இருபால் மலர்கள், அதாவது பைசெக்சுவல் ஃப்ளவர்ஸ்னு பேரு. நம்ம ரோஜா பூ மாதிரி.
சரி, இப்பதாங்க நம்ம தாவர நாடகத்தோட அடுத்த முக்கியமான கட்டத்துக்கே வரோம். அதுதான் மகரந்தச் சேர்க்கை, இங்கிலீஷ்ல பாலினேஷன். இது ஒரு பெரிய த்ரில்லிங்கான மிஷன் மாதிரி.
மகரந்த சேர்க்கைனா என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிள். ஒரு பூவோட ஆண் பாகமான ஆந்தர்ல இருந்து மகரந்த தூள், அதாவது போலன், காத்துலயோ பூச்சி மூலமாவோ கிளம்பி இன்னொரு பூவோட பெண் பாகமான ஸ்டிக்மால போய் கரெக்டா லேண்ட் ஆகுறதுக்கு பேர் தான் மகரந்த சேர்க்கை. இந்த ரெண்டு வார்த்தையும் ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆந்தர் மற்றும் ஸ்டிக்மா.
இன்னும் சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கணுமா? இது ஒரு பீட்சா டெலிவரி மாதிரி தான். மகரந்த தூள் தான் நம்ம பீட்சா. அந்த பீட்சாவை கரெக்டான வீட்டு அட்ரஸ்ல, அதாவது சரியான பூவோட ஸ்டிக்மாவுல டெலிவர் பண்ணணும். எவ்ளோ ஈஸியா இருக்கு பாருங்க.
இந்த பீட்சா டெலிவரியிலே ரெண்டு வகை இருக்கு பாருங்க. ஒன்னு தன் மகரந்த சேர்க்கை, அதாவது செல்ஃப் பாலினேஷன். இது ஒரே பூவுக்குள்ளேயே பீட்சாவை டெலிவர் பண்ணிக்கிற மாதிரி. இன்னொன்னு அயல் மகரந்த சேர்க்கை, அதாவது கிராஸ் பாலினேஷன். இது ஒரு பூல இருந்து இன்னொரு பூவுக்கு பீட்சா டெலிவரி பண்ற மாதிரி. இந்த ரெண்டாவது வகை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுல தான் ஜீன்ஸ் எல்லாம் கலந்து ரொம்ப ஆரோக்கியமான, வலுவான, புதுமையான செடிகள் உருவாகும். ஒரு இனம் தழைச்சு வளரணும்னா இந்த கிராஸ் பாலினேஷன் ரொம்ப அவசியம். இந்த பீட்சா டெலிவரிக்கு சில டெலிவரி பாய்ஸ் இருக்காங்க. காற்று மூலமா நடந்தா அதுக்கு பேரு அனிமோஃபிலி. அனிமோஃபிலி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? அனிமோஃபிலி. அடடா, காத்து நம்ம எதிரி மாதிரி மூஞ்சில வந்து அடிக்குதேன்னு நினைச்சுக்கோங்க. தண்ணி மூலமா நடந்தா அது ஹைட்ரோஃபிலி. ஹைட்ரோனா தண்ணின்னு நமக்கு நல்லாவே தெரியும். பூச்சிகள் மூலமா நடந்தா அதுக்கு என்டமோஃபிலி. இதுக்கு ஒரு சூப்பர் டிப் இருக்கு. ஒரு எறும்பு, அதாவது ஏஎன்டி, பூக்குள்ள என்டர் ஆகுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரி, பீட்சா சக்சஸ்ஃபுல்லா டெலிவர் ஆயிடுச்சு. அடுத்து என்ன? அதுதான் கருவுறுதல், இங்கிலீஷ்ல ஃபர்டிலைசேஷன். இப்போதான் அந்த மகரந்த தூளும் பெண் சூலகமும் ஒன்னு சேர்ந்து ஜைகோட் ஜைகோட் அப்படிங்கிற ஒரு புது செல் உருவாகும். சிம்பிளா சொன்னா இதுதான் ஒரு புது செடிக்கான முதல் உயிர் செல். இந்த வெற்றிக்கு அப்புறம் என்ன நடக்கும்? இவ்ளோ பெரிய டிராமா, சண்டை, காதல், இது எல்லாத்துக்கும் அப்புறம் கடைசியா கிடைக்கிற பரிசு என்ன தெரியுமா? நாம விரும்பி சாப்பிடுற சுவையான பழங்களும் அதுக்குள்ள பத்திரமா இருக்கிற அடுத்த தலைமுறைக்கான விதைகளும் தான்.
இந்த மாற்றம் ரொம்ப சிம்பிளா மூணே ஸ்டெப்ல நடக்குது. ஃபர்ஸ்ட், பூவோட சூலகப்பை, அதாவது ஓவரி, மெதுவா பெருசாகி ஒரு பழமா மாறுது. ரெண்டாவதா அதுக்குள்ள இருந்த சூல்கள், அதாவது ஓவியல்ஸ், விதைகளா மாறுது. கடைசியா அந்த பாடிகார்டு, கலர்ஃபுல் ட்ரெஸ் மாதிரி இருந்த புள்ளிவட்டம், அல்லிவட்டம் எல்லாமே தன்னோட வேலை முடிஞ்சதுன்னு சொல்லி உதிர்ந்துடும்.
இந்த விதைகள்லயும் ரெண்டு முக்கியமான வகை இருக்கு. விதையில ஒரே ஒரு வித்திலை, அதாவது காட்டிலிடான் இருந்தா அதுக்கு ஒரு வித்திலை தாவரம், இங்கிலீஷ்ல மோனோகாட்ஸ்னு பேரு. மோனோனா ஒன்னு. உதாரணத்துக்கு சோளம், நெல். அதே மாதிரி ரெண்டு வித்திலை இருந்தா அதுக்கு இரு வித்திலை தாவரம், அதாவது டைகாட்ஸ்னு பேரு. டைனா ரெண்டு. உதாரணத்துக்கு பட்டாணி, அவரை. இது ரெண்டுக்கும் வேற அமைப்பு, இலை நரம்பு அமைப்புன்னு நிறைய வித்தியாசம் இருக்கும்.
இப்போ விதைகள் எல்லாம் ரெடி. அடுத்து என்ன? தாய் செடி தன்னோட குழந்தை விதைகளை போதும் இங்க இருந்தது, நீங்க உலகத்தை சுத்தி பார்த்து உங்களுக்குன்னு ஒரு இடத்தை தேடிக்கோங்கன்னு சொல்லி வெளியே அனுப்புது. இதுக்கு பேரு தான் விதை பரவுதல், அதாவது சீட் டிஸ்பர்சல். இந்த உலக பயணத்துக்கும் சில ஏஜென்ட்ஸ் இருக்காங்க. காற்று மூலமா போனா அதுக்கு ஆனிமோகோரி. பஞ்சு விதைகள்லாம் பாராஷூட்ல பறக்கிற மாதிரி போகும். தண்ணி மூலமா போனா அது ஹைட்ரோகோரி. தேங்காய் ஒரு படகு மாதிரி மிதந்து போய் வேறொரு கரையில ஒதுங்கும். விலங்குகள் மூலமா போனா அதுக்கு ஜூகோரி. ஜூல இருக்கிற விலங்குகள் மேல ஒட்டிக்கிட்டு போற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சில விதைகள் பட்டாசு மாதிரி வெடிச்சு செதறும். அதுக்கு ஆட்டோகோரி, ஒரு தாவர பீரங்கி மாதிரி. இப்போ உலகத்தை சுத்தி பார்க்க போன அந்த குழந்தை விதை ஒரு புது வாழ்க்கையை தொடங்கணும்னா அதுக்கு சரியான ஒரு வீடு, அதாவது நல்ல மண்ணு, அப்புறம் உதவி செய்ய சில நல்ல நண்பர்களும் தேவைப்படுவாங்க இல்லையா? இந்த வீடு விஷயத்துல, அதாவது மண்ணுல மூணு முக்கிய வகை இருக்கு. மணல் மண்ணுல தண்ணியை ஊத்துனா உடனே கீழே போயிடும். களிமண்ணுல தண்ணி அதிகமா தேங்கி வேறையும் அழுக வச்சிடும். ஆனா வண்டல் மண், அதாவது லோமி சாயில், இது ரெண்டும் சரியான கலவையில இருக்கிறதால இதுதான் செடிகள் செழிப்பா வளர பெர்ஃபெக்டான ரியல் எஸ்டேட். கடைசியா ஒரு விவசாயிக்கு உதவுற சில சூப்பர் ஹீரோக்களை பத்தி பார்க்கலாம். மண்புழு, மண்ணை வளமாக்குற ஒரு இன்ஜினியர். தேனி, மகரந்த சேர்க்கைக்கு உதவுற ஒரு மேட்ச் மேக்கர். தும்பி, கெட்ட பூச்சிகளை சாப்பிடுற ஒரு நேச்சுரல் பெஸ்ட் கண்ட்ரோல் பாடிகார்டு. இவங்க இல்லாம விவசாயமே ரொம்ப கஷ்டம்.
சரி, இவ்ளோ நேரம் கவனிச்சிங்க இல்லையா? இப்போ ஒரு சின்ன டெஸ்ட். பூச்சிகள் மூலமா நடக்கிற மகரந்த சேர்க்கைக்கு என்ன பேரு? யோசிங்க யோசிங்க, என்னமா இருக்கும்?
கரெக்ட், என்டோமோஃபிலி. நம்ம மெமரி டிப் ஞாபகம் இருக்கா? ஒரு ஆண்ட் மாதிரி பூச்சி பூவுக்குள்ள என்டர் ஆகுது. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் வச்சு படிச்சா சயின்ஸ் மறக்கவே மறக்காது.
அப்போ தாவரங்களோட இந்த ரகசிய வாழ்க்கையிலிருந்து நாம கத்துக்கிட்ட முக்கியமான பாடம் என்னன்னு நினைக்கிறீங்க?
பாத்தீங்களா, தாவர உலகம் சும்மா அமைதியா அசையாம இல்ல. ஒவ்வொரு நொடியும் அது உயிர் வாழவும் தன்னோட வம்சத்தை வளர்க்கவும் போராடிக்கிட்டே இருக்கு. இது உண்மையிலே ஒரு அற்புதமான நாடகம். ஜான் லூயிஸ் நினைவு பள்ளியோட இந்த பாடத்துல என் கூட சேர்ந்து நீங்களும் கத்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாம அடுத்த பாடத்துல கண்டிப்பா சந்திப்போம்.